பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்துக்கான பாலாலயம் வருகின்ற இருபதாம் தேதி நடைபெறும் என இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இதன் கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் அதனை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் சேகர்பாபு உத்தரவின் பேரில் அதிகாரிகள் மேற்கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக கும்பாபிஷேக பணிகளை மேற்கொள்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் சிறுவாபுரி முருகன் கோவில் மற்றும் பொன்னேரி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் கூடுதல் பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் மாதவன் தலைமையில் கோவிலில் நடைபெற்றது. இதில் கும்பாபிஷேகம் செய்வதற்கான புனரமைப்பு பணிகள் குறித்து உபயதாரர்களுடன் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு முன்னர் ஆலயத்தில் உள்ள மூர்த்தங்களின் சன்னியாத்தை அத்திப்பலகையில் உருவம் வரைந்து அதன் மீதோ அல்லது உற்சவர் விக்கிரத்தின் மீதோ மாற்றுவார்கள். இவ்வாறாக இந்த பூஜை சிறப்பாக நடைபெற்றது. வருகின்ற இருபதாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது பதினைந்து முதல் பதினோரு மணிக்குள்ளாக சுபமுகூர்த்தத்தில் பிரதோஷ நல்ல நாளில் நடைபெறும் என இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.